ஹாய் ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Shameem"s life style பேசுகிறேன்.
இன்றைக்கி நோட்டீஸ் போர்டில் நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாரும் நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணுங்க. 1க்கு 2 வாட்டி இல்லை 4 வாட்டியும் சாரோட வாய்ஸ் கேளுங்க, எல்லாமே புரியும். நோட்டீஸ் போர்டு நம்ம பார்த்தா மட்டும்தான் அதில் என்னென்ன பிளான்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அதெல்லாமே நமக்கு வந்து தெரிய வரும். 2 பிளான் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து நோட்டீஸ் போர்டில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். நோட்டீஸ் போர்டை பார்த்தா மட்டும்தான் நம்ம வந்து எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். நம்ம டிடிஎஸ் எவ்வளோ கட்ட போகிறோம், நம்ம வந்து என்ன ஒர்க் பண்ண போகிறோம், பே பண்ணவங்களுக்கு என்ன ஒர்க்கு, பே பண்ணாதவங்களுக்கு என்ன ஒர்க்கு, என்ன சேலரி எல்லாமே அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாரும் சாரோட வாய்ஸ் கேளுங்க. ஆடியோ நீங்கள் கேட்டிங்கன்னா தான் நமக்கு வந்து எல்லாமே தெரிய வரும். ஸோ ஆடியோ கேட்கலன்னா நமக்கு ஒன்றுமே தெரிய வராது. உங்களுக்கு புரியலைனாலும் 1க்கு 4 வாட்டி கண்டிப்பாக கேளுங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து பே பண்ணுறவங்களது நான் சொல்கிறேன். பே பண்ணி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம வந்து மந்த்லி 3 மந்த்து நம்ம வந்து பணம் கட்ட வேண்டியது வருது. ஃபஸ்ட்டு ஆகஸ்ட் மாதம் 7000 நம்ம வந்து கட்டுறோம். அது வந்து நமக்கு வந்து 8000 நமக்கு வந்து 3 மாதத்துக்கு அப்புறம் வரும். ஓகேவா? அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் 7000 கட்டணும். அதுவும் நமக்கு வந்து 1000 ருபீஸ் போட்டு 8000 மாதிரி நமக்கு வந்து கூப்பன் வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அக்டோபர் மாதம் 7000 கட்டுறோம். அதுவும் நம்ம வந்து 8000 நமக்கு வந்து வரும். அதுவும் எப்படின்னா நம்ம வந்து ஆகஸ்ட் மாதம் கட்டுறது, அக்டோபருக்கு அப்புறம் நவம்பர் மாதம் நம்ம அந்த பணம் எடுத்துக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி ஸோ நோட்டீஸ் போர்டு மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃபேமிலிஸ். நோட்டீஸ் போர்டில் நமக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி நம்ம கட்டணும், நமக்கு வந்து என்ன மாதிரி சேலரி போட்டிருக்காங்க, இது எல்லாமே நமக்கு தெரிய வரும். மிஸ் பண்ணாமல் சாரோட ஆடியோ கேளுங்க. 1க்கு 4 வாட்டி கேளுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம பே பண்ணுறது நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? நம்ம பே பண்ணி நம்ம வந்து ஒர்க் பண்ணுறது எப்படின்னா, ஆகஸ்ட் மாதம் 7000 முன்ன எப்படி சொன்னாங்கன்னா 20, அதாவது 15,000லேருந்து 25K கட்டணும்னு சொல்லியிருந்தாங்க ஒரே பேமெண்ட்டாக. ஆனால் இப்போ வந்து நமக்கு வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட்டு 7,000 ரூபாய் கட்டணும், செப்டம்பர் 7,000 ரூபாய், அக்டோபர் 7,000 ரூபாய், இந்த மாதிரி 3 மாதத்துக்கு நம்ம வந்து கட்டலாம். ஓகேவா? நம்ம 7,000 ரூபாய் கட்டினா நமக்கு வந்து 1000 ருபீஸ் போட்டு 8,000 ரூபாய் மாதிரி 3 மாதம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம் நம்மளுடைய கூப்பன். ஓகேவா? அதே மாதிரி நம்ம வந்து செப்டம்பர் மாதம் நம்ம வந்து 7000 கட்டினோம்னா 8,000 ரூபாய் கூப்பன் நமக்கு வந்துடும். அதே மாதிரி அக்டோபர் மாதம் கட்டுற பணம் நமக்கும் அதே மாதிரி தான் 7000 கட்டினா 8,000 ரூபாய் மாதிரி நமக்கு 3 மாதம் கழித்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை, நாங்கள் எங்களுக்கு பணமாகவே எடுத்துக்கலாம் அப்படின்னா பணமாகவே கொடுத்துருவாங்க. 3000 ருபீஸ் நம்ம வந்து மேலே போட்டு 24,000 நமக்கு வரும். ஓகேங்களா? சப்போஸ் நீங்கள் யாராவது ப்ராடக்ட்டு வாங்கணும், அந்த மாதிரி ஒரு 5,000 ரூபாய் ப்ராடக்ட்டு நம்ம வந்து ஒரு சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அதுவும் நம்ம பண்ணலாம். அதுலேயும் நமக்கு வந்து சில கமிஷன்ஸு எவ்வளோன்னு தெரியல, அந்த கமிஷன்ஸு அதில் நமக்கு சேர்ந்து வரும். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா ஜிஎஸ்டி ஒரு 2% நமக்கு பிடிப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி பே பண்ணி நம்ம ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஜிஎஸ்டி வந்து நம்ம விட்ரா பண்ணி பணம் எடுக்கிறோம் இல்லையா? ஸோ 15% அவங்களுக்கு ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து நம்ம பே பண்ணாமல் ஒர்க் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அவங்கள பற்றி சொல்கிறேன். பே பண்ணாமல் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சேலரி வந்து இப்போது வந்து 500 ரூபாய் தான் போட்டிருக்காங்க. ஓகேவா? அதே 4 to 6 மந்த்துக்கு அப்புறம் நம்மளுடைய சேலரி வந்து 2500. ஓகேவா? அதே அந்த யூடியூப்பில் அண்ட் வந்து கண்டென்ட் இதில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு 5000 5000 மாதிரி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் நம்ம பே பண்ணாமல் ஒர்க் பண்ணுறோம் பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து 30%ன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட்டு இதுதான். அதுக்கு வந்து 15% பே பண்ணி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு, பே பண்ணாமல் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து 30% ஜிஎஸ்டி. அதுக்கப்புறம் என்னென்னா நம்ம வந்து இன்னும் இந்த 4 டேஸில் வந்து நமக்கு வந்து நம்ம வந்து யார் யார் ஒர்க் பண்ணுறீங்க, ஸோ பே பண்ணி ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, பே பண்ணாமல் ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, எல்லாருமே நமக்கு வந்து ஃபார்ம் கொடுப்பாங்க, நம்ம ஃபில்லப் பண்ணணும். ஓகேவா? யார் யார் ஃபில்லப் பண்ணலையோ இந்த 4-5 டேஸ்க்கு அப்புறம் அவங்களுக்கு வந்து ரீஃபண்டு கொடுத்துருவாங்க, அவங்க ஒர்க் பண்ணவே முடியாது. ஓகேவா ஃபேமிலிஸ்? இன்னொன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா சாரு, நம்ம வந்து இந்த ஒரு மாதம் நம்ம பே பண்ணுறோம் இல்லையா, இப்போ 7,000 ரூபாய் நம்ம கட்டினோம்னா நெக்ஸ்ட் மாதம் நம்மளால் கட்ட முடியல அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கான ஆப்ஷன் கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுக்கான ஆப்ஷன் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம தொடர்ந்து கரெக்டாக 3 மாதமும் கட்டணும். ஒரு மாதம் கட்டிட்டு ரெண்டாவது மாதம் கட்டலைன்னா கரெக்டாக ரீஃபண்டு கொடுத்துருவாங்க. அதுக்கான வேறு ஆப்ஷன் எதுவும் இல்லை அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதனால் எல்லாமே கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டு நம்ம பே பண்ணி நம்ம ஒர்க் பண்ண முடியும்னா கரெக்டாக ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுங்கள். பே பண்ணாமல் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னாலும் அவங்க உங்களுடைய ஃபார்ம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். ஃபார்ம் ஃபில்லப் பண்ணலைன்னா யாருமே ஒர்க் பண்ண முடியாது, ரீஃபண்டு கொடுத்துருவாங்க. ஸோ இன்னும் இதுக்கு மேலே இன்னும் சார் வந்து வேறு வேறு நாளையிலேருந்து எப்படியும் தொடர்ந்து இனிமேல் ஆடியோ போட்டுகிட்டே இருப்பாங்க. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து 27க்கு அப்புறம் அதுக்கப்புறம் எல்லாம் விட்ரா அண்டு ரீஃபண்ட் இதெல்லாம் அந்த ஆப்ஷன்ஸ்லாம் வரும். அது எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஓகேவா? எல்லாருமே நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள் ஃபேமிலிஸ். நோட்டீஸ் போர்டில் எங்களை விட என்ன சாரு அவ்வளோ கிளியராக வாய்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ நோட்டீஸ் போர்டு ஃபாலோ பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you families.